விராலிமலை அடுத்துள்ள கீழக்குறிச்சி கலங்காத கண்ட ஐயனார் கோயில் விழாவை முன்னிட்டு jallikattu போட்டி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் முருகேசன் வழங்க கேட்கலாம். முருகேசன், இந்த jallikattu போட்டியில எத்தனை காளைகள் பங்கேற்றிருக்கிறது, எத்தனை வீரர்கள் களம் காண்கின்றனர்?
ராஜலட்சுமி, pudhukottai மாவட்டம் அன்னவாசல் அடுத்துள்ள கீழக்குறிச்சி கலங்கநாத அண்ணா கண்ட ஐயனார் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்று வரும் jallikattu போட்டியில் 600 காளைகளும் அவிழ்த்துவிடப்பட்ட நிலையில் 250 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். வருடந்தோறும் நடைபெறும் jallikattu போட்டி நிகழாண்டு காலை 9 மணிக்கு தொடங்கியது. pudhukottai மாவட்டம் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் போட்டியை தொடங்கி வைத்தார். முதலில் கோவில் காளைகளை அவிழ்த்து விடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து திருச்சி, pudhukottai மாவட்டம், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து அழைத்து வரப்பட்ட 600 காளைகளும் கால்நடை மருத்துவர்கள் பரிசோதனைக்கு பிறகு வாடிவாசலில் இருந்து ஒவ்வொன்றாக அவிழ்த்து விடப்படுகிறது. காளைகளை தழுவிய 250 மாடுபிடி வீரர்கள் 7 குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளனர். வாடிவாசலில் இருந்து சீற்றத்துடன் சீறி பாய்ந்து திமிராக வெளியே வரும் காளைகளை தன்னை சீண்டி பார் என கட்டங்காளையர்களை கண்களால் மிரட்டி வருகின்றன. சில காளைகள் பிடிபட்டாலும் பல காளைகள் இளம் காளையர்களை மிரட்டி சென்றன. போட்டியை பல்வேறு ஊர்களிலிருந்து வந்திருந்த ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் ஆர்வத்துடன் கண்டு ரசித்து வருகின்றனர். போட்டியில் காயமடைந்தவர்களுக்கு பொது மருத்துவர்கள் தலைமையில் மருத்துவ குழுவினர் வாடிவாசல் அருகே முகாம் அமைத்து முதலுதவி சிகிச்சை அளித்து வருகின்றனர். இதில் 5 பேர் காயமடைந்த நிலையில் அவர்களுக்கு முகாமில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. போட்டியில் பங்கேற்ற வீரர்கள் சிறந்த காளையர் பீரோல், கட்டில், வெள்ளி நாணயங்கள், தங்கம் என பல்வேறு பரிசுகள் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதில் பாதுகாப்பு ஏற்பாடுகளை அன்னவாசல் காவல்துறையினர் செய்திருக்கின்றனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி முருகேசன்.